பீலிப்பை சாக்காடும் அச்சிறும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின் என்ற திருவள்ளுவனாரின் திருக்குறளை உணர்ந்து அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை அறிந்து வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு காலை வணக்கங்கள். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி செவ்வாய்க்கிழமை பன்னிரு ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறு இருக்கிறது என்பதனை காண்போம். மேட ராசி தோழர்களே, இன்றைய தினம் யோகாதிபதிகளின் சாரங்களிலே சந்திரன் சென்று கொண்டிருப்பதனால் மகிழ்ச்சி உண்டு, பணவரவு உண்டு, எதிர்பார்த்த காரியங்களும் நல்ல விதத்திலே முடிவடையும். மூத்த சகோதரங்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிலருக்கு லாட்ரி ஷேர் மூலமாகவும் பணம் வரும். வெளிவட்டார தொடர்புகளும் அதிகரிக்கும். ஆனாலும் கண்டகச்சனி நடைபெற்று கொண்டிருப்பதனால் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்திலே கூடுதலாக நீங்கள் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோக வகையிலே உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இன்றைய நாள் மதிப்பு மரியாதை கூடும் நாளாக உங்களுக்கு அமையும். இடபராசி தோழர்களே, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இருந்து வந்த மன இறுக்கங்கள், காரியத் தடைகள், ஆரோக்கிய குறைவு இவற்றிலிருந்தெல்லாம் விடுபட்டு இன்றைய தினம் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல விதத்திலே முடிவடையும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வீர்கள். வியாபாரத்திலேயும் அதிரடியாக நீங்கள் லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோக வகையிலேயும் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி உயரதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். இன்றைய நாள் அருமையான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசி நண்பர்களே, சந்திராட்டமம் இருக்கிறது, கவனமாக இருங்கள். அவசரப்படாதீர்கள். விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அலைபேசியில் பேசிக்கொண்டே வாகனத்தை இயக்க வேண்டாம். வாயு பதார்த்தங்களையும் தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்திலேயும் சின்ன சின்ன நட்டங்கள் வந்து போகும். உத்தியோகத்திலே மறைமுக எதிர்ப்புகளெல்லாம் வந்து போகும். இன்றைய நாள் சந்திராட்டமம் இருப்பதனால் எங்கும் எதிலும் பொறுமை காக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசி நண்பர்களே, உங்கள் ராசிநாதனான சந்திரன் உங்களை பார்த்து கொண்டே இருப்பதனால் அழகு இளமையெல்லாம் கூடும். எதிர்பார்த்த காரியங்களும் நல்ல விதத்திலே முடிவடையும். கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. வியாபார முயற்சிகளும் இன்றைய தினத்திலே பலிதமாகும். உத்தியோகத்திலே உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரி வேறிடத்திற்கு மாற்றப்படுவார். இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமையும்.
சிம்ம ராசி தோழர்களே, இன்றைய தினம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பழைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்ட சில உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் வலிய வந்து பேசுவார்கள். அவர்களின் மனசெல்லாம் மாறும். அது மட்டுமல்லாமல் சிலருக்கு லாட்ரி ஷேர் மூலமாகவும் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பழைய வழக்குகளெல்லாம் தீரும், நல்ல தீர்ப்பும் கிடைக்கும். பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கும் மாறும். வியாபாரத்திலே அதிரடியாக லாபம் உண்டு. உத்தியோக வகையிலே உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகளும் நீங்கும். இன்றைய நாள் அமோகமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசி தோழர்களே, இன்றைய தினம் கொஞ்சம் நிதானமாக பேசுங்கள், பழகுங்கள். அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்றைய தினத்திலே வீண் விவாதங்கள் குடும்பத்திலே வரும். செலவுகளும் அதிகமாகிக் கொண்டே போகும். வாகனத்தையும் கவனமாக பயன்படுத்துங்கள். சிறு சிறு வாகன விபத்துகள், வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வியாபாரத்திலேயும் மறைமுக போட்டிகள் இருக்கத்தான் செய்யும். உத்தியோகத்திலே உங்களுக்கு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு குறைவாக இருக்கும். ஆனால் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் எங்கும் எதிலும் சற்றே பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் அதே நேரத்தில் அதிரடி முன்னேற்றமும் தரும் நாளாகவும் உங்களுக்கு அமையும். துலாம் ராசி தோழர்களே, இன்றைய தினம் முற்பகல் உங்களுக்கு கொஞ்சம் செலவினங்களையும் அலைச்சல்களையும் தரக்கூடியதாக இருந்தாலும் பிற்பகல் சாதகமாக இருக்கும். பிற்பகலில் எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல விதத்திலே முடிவடையும். தடைகளெல்லாம் நீங்கும். பிற்பகலிலே எதிர்பாராத முன்னேற்றமெல்லாம் உண்டு. பணவரவும் உண்டு. இன்றைய தினத்திலே குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியாரிடம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். அதே போல் அரசு விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வியாபாரத்திலே சின்ன சின்ன எதிர்ப்புகள் எல்லாம் வந்து போகும். மாலையிலே வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்திலும் காலையிலே அலுவலகத்திலே சிறு சிறு எதிர்ப்புகள் சக ஊழியருடன் வந்தாலும் மாலையிலே மூத்த அதிகாரி உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார். இன்றைய நாள் முற்பகல் கசந்தாலும் பிற்பகல் இனிக்கும் நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசி தோழர்களே, இன்றைய தினம் பரபரப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் காணப்படுவீர்கள். தடைகளெல்லாம் நீங்கும். விஐபிகளும் அறிமுகமாகுவார்கள். எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்கள் முன்னேறுவீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தையும் தந்து முடிப்பீர்கள். வியாபாரத்திலேயும் அதிரடியாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்திலே எதிராக செயல்பட்டவர்களெல்லாம் மாறுவார்கள். அது மட்டுமல்லாமல் அலுவலகத்திலே உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளும் தேடி வரும். இன்றைய நாள் அலைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் திடீர் முன்னேற்றங்களும் எல்லா வகையிலும் ஏற்றமான சூழ்நிலையும் உருவாகும்.
தனுசு ராசி தோழர்களே, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இருந்து வந்த மன இறுக்கங்கள், அலைச்சல்கள், தாழ்வு மனப்பான்மை, குடும்பத்திலே ஒற்றுமை இல்லாத சூழல் எல்லாம் நீங்கி இன்றைய தினத்திலே நீங்கள் நிம்மதி அடைவீர்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சி உண்டு, பணவரவு உண்டு, எதிர்பார்த்த காரியங்களும் நல்ல விதத்திலே முடிவடையும். இன்றைய தினத்திலே திடீர் முன்னேற்றம் எல்லாம் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்திலே எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். வேலை சிலருக்கு கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீர்கள். பழைய சொந்த பந்தங்களை சந்தித்து மகிழ்வீர்கள். வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் கணிசமாக உயரும். உத்தியோக வகையிலேயும் உங்களுக்கு இருந்து வந்த சம்பள பாக்கி தொகைகள், சில சலுகைகள் எல்லாம் இன்றைய தினம் கிடைக்கும். இன்றைய நாள் அமோகமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசி தோழர்களே, உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் நுழைந்திருப்பதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். முன் கோபத்தை தவிர்க்க பாருங்கள். சிலர் உங்களுக்கு கோபம் உண்டாக்கும்படி பேசுவார்கள். அதையெல்லாம் பெரிதுபடுத்தி கொண்டிருக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து நீங்கும். அது மட்டுமல்லாமல் சின்ன சின்ன காரியங்கள் கூட தடைபட்டுத்தான் முடிவடையும். இன்றைய தினம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை தவிர்ப்பது நல்லது. ஜாமீன் கேரண்டர் கையொப்பமும் இட வேண்டாம். வியாபாரமும் மந்தமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்திலேயும் எதிர்ப்புகள் அதிகமாகிக் கொண்டே போகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் ராசிக்குள் சந்திரன் நுழைந்திருப்பதனால் எதிலும் பொறுமை காக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி தோழர்களே, திடீர் பயணங்களும் செலவுகளும் அதிகமாகிக் கொண்டே போகும். கௌரவ செலவுகளை எல்லாம் இன்றைய தினத்திலே நீங்கள் குறைப்பது நல்லது. குடும்பத்தார் கேட்டுக்கொண்டிருந்த இடத்திற்கு இன்றைய தினம் நீங்கள் அழைத்து சென்று வருவீர்கள். பயணங்களால் பயன் உண்டு. இன்றைய தினத்திலே பழைய கடனை நினைத்து கொஞ்சம் அச்சப்படுவீர்கள். வருமானம் இல்லாமலேயே செலவு செய்து கொண்டிருக்கிறோமே என்றெல்லாம் சில நேரங்களில் எதிர்மறை எண்ணங்களெல்லாம் வந்து போகும். இன்றைய தினத்திலே ஆரோக்கியத்திலும் நீங்கள் அக்கறை காட்டுவது மிகவும் நல்லது. மாலையிலே பணவரவு திருப்திகரமாக இருக்கும். நல்லவர்களின் நட்பும் மாலையிலே கிடைக்கும். வியாபாரத்திலும் மாலையிலே லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்திலேயும் உயரதிகாரிகள் உங்களுக்கு முக்கிய பொறுப்புகளை தருவார்கள். இன்றைய நாள் அலைச்சல்கள் செலவினங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசி தோழர்களே, அற்புதமான லாப வீட்டிலே சந்திரன் நின்று கொண்டிருப்பதனால் எல்லா வகையிலும் நீங்கள் வெற்றியடைவீர்கள். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்திலும் நிம்மதி உண்டாகும். சகோதரங்கள் ஆதரவாக இருப்பார்கள். வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிவட்டார தொடர்புகளும் நன்றாக இருக்கும். பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்திலே அதிரடியாக லாபம் உண்டு. உத்தியோக வகையிலே உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகளெல்லாம் நீங்கும். இன்றைய நாள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாக உங்களுக்கு அமையும்.